சன் டிவில சுந்தர் சி அண்ட் குஷ்பு ப்ரொடியூஸ் பண்ற நந்தினி சீரியல் ரொம்பவே பிரபலமானதுங்க. நந்தினி சீரியல் இல்ல சினிமான்னு சொல்ல அளவுக்கு ஃபேன்ஸ் மத்தியில பேர் வாங்கியிருக்கு. இந்நிலையில நந்தினி சீரியல் மூலமா தமிழுக்கு இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க நித்யா ராம். ரீசெண்டா பல டிரெக்டர்ஸ் தங்களுடைய படங்கள் நடிக்க வைக்க அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி குவிந்து வராங்களாம். பட் சீரியல்ல ரொம்பவே பிஸியா இருப்பதால டிரெக்டர்ஸ போய் வாங்கன்னு விரட்டுறாங்களாம். நந்தினி சீரியல் மூலமா நித்யா தமிழ் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்காங்க தாங்க சொல்லணும். இந்த அளவுக்கு பலருடைய மனதையும் கொள்ளையடித்த நித்யா பத்திய சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதை பத்தி சொல்றேன் கேட்டுக்கோங்க. நித்யா கன்னட ஆக்ட்ரஸ் ரச்சிதா ராமனுடைய சிஸ்டர். அண்ட் இவங்க பயோடெக்னாலஜி படிச்சிருக்காங்க. கிளாசிக்கல் டான்ஸ்ல சுரண்டு சுரண்டு அடிக்கக்கூடிய கில்லின்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்டான நியூஸ் என்னன்னா, இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. சொல்ல போனா மேரேஜ்க்கு அப்புறம் தான் நடிக்கவே வந்திருக்காங்களாம். அண்ட் மூடு மனசு என்ற கன்னட மூவி தான் இவங்களோட ஃபர்ஸ்ட் மூவி. இது ரொமான்டிக் மூவியும் கூட.